Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பிரசவத்துக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய நடக்காய லேகியத்தோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நல்லெண்ணெய், நெய், தேனை, தண்ணி, நடகாய லேகிய பவுடர், கருப்பட்டி, இதெல்லாம் தான். இந்த நடகாய லேகிய பவுடர் வந்து எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நடகாய லேகியத்துக்கான ஒரு சில பொருட்கள் வந்து வாங்கணும். மஞ்சள், அக்கரக்காரம், கோஷ்டம், கசகசா, ஓமம், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, கிராம்பு, சிறுநாகப்பூ, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தெளிவாக அதிலே எழுதி போட்டிருக்கேன்.
நான் இது ஒவ்வொன்றத்தோட பேரையும் டெஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு தெளிவாகவே கொடுக்குறேன். இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வந்து ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கிட்டு ட்ரையாக ஃப்ரை பண்ணணும். எல்லாத்தையுமே தனித்தனியாக போட்டு நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்கிற மெஷினில் கொடுத்து இதை வந்து பிரசவத்துக்கான லேகியத்துக்கு அரைக்கிறது அப்படின்னு சொன்னிங்கன்னா அவங்க வந்து தனியாக அரைச்சி தருவாங்க. அதை வந்து அரைச்சிட்டு அதை அப்படியே வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து எல்லாமே எல்லா பொருட்களையுமே 20 கிராம் அளவில் எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 10 கிராம் அளவில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நடகாய லேகியம் சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட் மில்கை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணும் அண்ட் பசி நல்லா எடுக்கும், டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இப்போது பிரசவம் ஆனதுக்கப்புறம் நல்ல டயர்டாக ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த டயர்ட்னஸை வந்து நல்லாவே போக்கும் அண்ட் நம்மளோட கர்ப்பப்பையையும் நல்லா பலப்படுத்தும். இப்போ லேகியம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் நீங்கள் லேகிய பவுடர் எடுத்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு கருப்பட்டி நசுக்கிட்டு அதை பொடி பண்ணி அளந்து எடுத்துக்கணும். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு அந்த கருப்பட்டியை வந்து பாகு பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். வடிகட்டின அந்த கருப்பட்டி பாகை ஊற்றிட்டு நம்ம அந்த ஆல்ரெடி லேகி பவுடர் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு கிளறணும். அந்த 5 மினிட்ஸ் நம்ம கிளறிட்டே இருக்கோம்ல, நடுவில் நடுவில் நல்லெண்ணெய்யும் நெய்யையும் மாறி மாறி நம்ம வந்து சேர்த்துக்கணும். அப்புறமா நமக்கு நல்ல ஒரு ஒரு லேகிய பதம்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு நீங்கள் 5 மினிட்ஸ் கிளறும் போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்ல ஒரு தலை தலைன்னு லேகிய பதம் வரும். அந்த லேகிய பதம் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து தேன் இருக்கு பார்த்தீங்களா, தேனை வந்து சேர்த்துடணும். அவ்வளோதான், சூப்பரான பிரசவ நடகாய லேகியம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நார்மல் டெலிவரி ஆனவங்க 15 நாளுக்கு அப்புறமும், சி செக்ஷன் ஆனவங்க 30 டேஸ்க்கு அப்புறமும் நம்ம வந்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இதில் இருக்குது. இவ்வளோ பொருள் வாங்கி அரைச்சி அதை செய்யணுமா, ரொம்ப கஷ்டமே அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் கேளுங்க, அவங்க வந்து தருவாங்க.
பட் நான் வந்து ஏன் வந்து இது மாதிரி சொல்கிறேன்னா, இது வந்து நம்ம ஹைஜீனிக்காக நம்ம செய்வோம். அண்ட் வந்து நம்ம பார்த்து பார்த்து அந்த பொருள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணுவோம். அதனால இன்னும் நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் செய்யறதுக்கும் கடையில் செய்யறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குதான். உங்களால் வீட்டில் செய்ய முடியுதுன்னா தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ்னா மறக்காம கமெண்ட்ஸில் கேளுங்க. அண்ட் Dhana Saminathan vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
தனலட்சுமி என் இதயம்டா, அவ என் வைஃப்டா, டார்லிங்.